சுக்ர பயிற்சி பலன்கள் ஒருவருடைய வாழ்க்கையில் சொகுசாக வாழ வேண்டும் அப்படின்னா சுக்ரன் நல்லா இருக்கணும் அப்போ சுக்ரன் தான் சொகுசுக்கு காரக கிரகம் கலத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய அதாவது கணவன் மனைவி குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் கலைத்துறைக்கு சொந்தக்காரர் அழகு கலை சார்ந்த விஷயத்துக்கு சொந்தக்காரர் தான் அந்த சுக்கர பகவான் வீடு வண்டி வாகனத்துக்கு காரக கிரகம் சுக்கரன் ஸோ அப்பேற்பட்ட அந்த சுக்கரன் இந்த மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் இந்த பனிரெண்டு ராசிக்கும் கொடுக்க போகிறது என்பதை டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் கன்னி ராசி அன்பர்களே சுக்கரனால என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது சுக்ரன் நான்காம் இடத்தில் அமர்ந்திருக்கார் நான்காம் சுக்ரனுக்கு திக் பலம் ஆகிறார் அப்போ சுக்ரனுங்கிறது இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு யாரு அப்படின்னா இரண்டுக்குரியவன் தனத்தை கொடுக்கக்கூடியவன் குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன் வாக்குஸ்தானத்தின் அதிபதியும் சுக்ரன் தான் அதே சமயத்தில் ஒன்பதுக்குரிய பாக்கியாதிபதி உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்றால் அது சுக்கரன் நன்றாக இருக்கணும் அப்படிப்பட்ட அந்த சுக்கரனுடைய பயிற்சியால என்ன பலன் இரண்டாம் இடத்துக்கு நான்காம் இடம் அதாவது கேந்திரத்தில் போய் அமர்கிறார் அஞ்சாம் இடத்துல போய் அமர்கிறது அஞ்சாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானம் குழந்தைகள் ஸ்தானம் காதல் ஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல போய் சுக்கரன் அமர்கிறார் அப்போ தனத்தை கொடுக்க போகிறது சுக்கரனுங்கிறது என்ன கையிருப்பு பணக்காரகன் அப்போ நிச்சயமாக உங்களுடைய பாக்கெட்டில் இந்த காலகட்டத்தில் பணம் என்பது தாராளமாக புழங்கக்கூடிய தன்மை குடும்பத்துக்கு தேவையான பொருள்கள் என்னென்ன பொருள்கள் நீங்கள் வாங்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தீர்களோ அந்த பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் என பாக்கியத்துக்கு பாக்யஸ்தானத்தில் ஒன்பதுக்கு ஒன்பதாம் இடத்துல போய் அமர்கிறார் ஒன்பதுக்கு எட்டாம் இடத்துல போய் அமர்ந்திருந்தது ஒரு நல்ல பாக்கியத்தை கொடுக்க முடியாத தன்மையில் இருந்த சுக்கர பகவான் இந்த பயிற்சியின் மூலம் ஒரு நல்ல பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார் அப்ப குடும்ப பாக்கியத்தை தரப்போகிறது அப்ப குடும்பம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனை ஒரு ஒரு தொந்தரவு கருத்து வேறுபாடு குடும்பத்தில் ஒரு அமைதி இல்லை ஒரு மாதிரியான ஒரு கருத்து வேறுபாடுடன் இருந்த இந்த கன்னிராசி என்பர்கள் குடும்பத்தில் மனமகிழ்ச்சி எல்லோரும் குடும்ப உறுப்பினர்கள் சொந்த பந்தங்கள் உறவுகளுடன் சேர்ந்து ஒரு சுப நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு வாக்கு ஸ்தானாதிபதியும் அவர் அந்த இரண்டு குறைவு அஞ்சல போய் உட்கார்ந்து உங்க வாக்கு பலிதமாகும் உங்க சொல் பேச்சு கேட்கக்கூடிய அமைப்பு இதுவரைக்கும் பேச்சையே கேட்கல நான் எது பேச்சினாலும் அதுல பிரச்சனையே வருகிறது அப்போ நான் பேசினா அதுல ஒரு குழப்பம் பிரச்சனை பேச்சின் மூலமாக செய்யக்கூடிய தொழில்கள் எல்லாம் ஒரு நல்ல அமைப்பு இல்லாதவர்கள் இந்த சுக்கர பேச்சுக்கு அப்புறம் உங்கள் பேச்சு நல்ல பிரமாதமாக இருக்க போகிறது உங்கள் பேச்சை கேட்காதவங்க கேட்கப் போகிறார்கள் அவர் சொன்னது சரி என்று ஒத்துக்கொள்ளக்கூடிய தன்மை நிச்சயமாக இருக்கும் பேச்சின் மூலமாக செய்யக்கூடிய அனைத்து பத்து விதமான தொழில்கள் மூலமாகவும் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை என்ன ஒரு கன்சல்டன்சி சார்ந்த விஷயங்கள் தரகு கமிஷன் மார்க்கெட்டிங் இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடியவர் தன்னுடைய பேச்சின் மூலமாக பிழைக்கக்கூடியவர் வக்கீலாக இருக்கின்றவர்கள் ஆசிரியர் துறையில் இருக்கக்கூடியவர்கள் போதகர்கள் சார்ந்த விஷயங்கள் மதத்தினர் மீது ஒரு பிரியத்தோட இருந்து மதம் பரப்பக்கூடிய மத போதகர்களாக இருப்பவர்கள் ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றுபவர்கள் ஸோ இவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது நான்காம் இடத்தில் சுக்கரன் திக் பலத்தோட வலிமையா இருக்க திக்பலம் ஒரு வலிமை ஆட்சி இணையான தன்மை அப்போ நான்காம் இடத்துல இருக்கும்போது என்ன சுகபோகங்களை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மைங்கிறது நிச்சயமாக உண்டு ஒரு வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது என்ன வீடு தான் நினைத்த வீடு ஆசைப்பட்ட வீடு கட்டின வீட்டை வாங்குறது இல்லாத அடுக்குமாடி குடியிருப்பு சார்ந்த தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி தான் ஆசைப்பட்ட விஷயத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை இருக்கிறது இது வரைக்கும் வாடகை வீட்டில் தான் இருக்கிற சொந்த வீடே இல்லை சொந்த வீட்டில் இருந்தாலும் சொந்த வீட்டில் குடியிருக்க முடியல ஸோ இந்த மாதிரி அமைப்பு கொண்ட இந்த கன்னிராசி என்பர்கள் வீட்டுக்குள்ள விசேஷம் செய்யக்கூடிய வீட்டை வாங்கக்கூடிய வீட்டுக்கு பத்திரப்பதிவு செய்யக்கூடிய ஒரு இடத்தை வாங்கக்கூடிய நிலத்தை வாங்கக்கூடிய அத்தனை யோகங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு சுக்கரனுங்கிறது வாகனத்துக்கு கார கருத்தாவும் அவர் தான் ஆசைப்பட்ட வாகனங்களை வாங்கக்கூடிய அமைப்பு இது வரைக்கும் டூ வீலர் தான் வச்சிருக்கிற இது வரைக்கும் ஃபோர் வீலரை வாங்கலை இப்போ ஏதாவது ஒரு ஃபோர் வீலர் வாங்கணும் என்கின்ற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியாக நிச்சயமாக அமையும் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு அந்த வாகனம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு அனுகூலம் வாகனங்களை இயக்குபவர்கள் வாகன துறை சம்பந்தப்பட்ட அதுக்கு தேவையான இயந்திரங்கள் அதை உற்பத்தி செய்யக்கூடிய துறையில் இருப்பவர்கள் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்கள் அதாவது வீடு மனை வாங்கி விற்பனை செய்யக்கூடிய அந்த ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட கட்டிடம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய ஒரு பயிற்சியாக நிச்சயமாக அமையும் குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறார் குழந்தைகள் ஆசைப்பட்ட தன்மையை பெறப்போகிறது அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஸ்தானம் அல்லவா அந்த இடத்தை குருவும் சேர்த்தி பார்க்கிறார் அங்கே சுக்கரனும் இருக்கார் அப்ப நிச்சயமாக அஞ்சாம் இடம் போகிறது அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய அத்தனை குறைகள் நிவர்த்தியாக கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் உண்டு ஏன்னா ஒருத்தருக்கு எது கெட்டுதோ இல்லையோ அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடமும் லக்னாதிபதி நல்லா இருக்கணும் ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடங்கள் இந்த காலகட்டம் புனிதப்படுத்தப்படுகிறது லக்னம் குருவால் புனிதப்படுத்தப்படுகிறது தனாதிபதி அஞ்சாம் இடத்துல பாக்யாதிபதி அஞ்சாம் இடத்துல குரு பகவானும் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த அற்புதமான இந்த காலகட்டத்தில் நினைத்ததை சாதிக்கக்கூடிய எந்தெந்த தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளையெல்லாம் தகர்த்தெறிந்து விட்டு வெற்றி நடை போடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த கன்னிராசி என்பவர்கள் அஞ்சாம் இடம் என்பது குழந்தைகள் ஸ்தானம் குழந்தைகள் நன்றாக போகிறார்கள் குழந்தைகள் இதுவரைக்கும் நல்ல படிக்கலன்னு இப்ப படிக்கப் போகிறார் ஆசிரியர்களால் பாராட்டப்படுவார்கள் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல சாதனை புரியக்கூடிய தன்மை இருக்கிறது படிப்புல மார்க் வாங்காதவங்க கூட இந்த காலகட்டம் நல்ல மார்க் வாங்க போகிறார்கள் அப்போ என்ன படிப்பு நன்றாக இருக்கப் போகிறது படித்த முடித்தவுடன் வேலை கிடைக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூஜி முடிச்சிருப்பான் பிஜி நான் வெளிநாட்டு தான் படிக்கணும் அப்படின்னு ஒரு இரண்டு மூன்று வருடங்களாக ஒரு கனவுல இருந்துட்டு இருப்பாங்களவா அந்த கனவு மெய்ப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் ஏன்னா பாக்யாதிபதி நல்லா இருக்கார்லவா ஒருத்தனுக்கு என்ன வேணும் ஒரு பாக்யாதிபதி நல்லா இருந்துட்டாலே நல்ல பாக்யம் கிடைக்கும் நினைத்ததை கிடைக்கக்கூடிய அனுகூல தன்மையை பெறக்கூடிய தன்மை அப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு தன பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு தந்தையின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு புதிய புதிய கண்டுபிடிப்பு சார்ந்த விஞ்ஞானம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு அனுகூல வாய்ப்பை தரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தந்தை நன்றாக இருக்க போகிறார் தந்தையின் மூலமாக அனுகூலங்கள் கிடைக்கப் போகிறது ஆன்மீக துறையில் நாட்டம் இருக்கும் ஆன்மீக எண்ணங்களை கொடுக்கக்கூடிய தன்மை ஆன்மீக துறையில் ஒரு சாதனை புரியக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய சந்தர்ப்பங்கள் நான் ஒரு நூறுரூவா சம்பாரித்தாலும் ஒரு பத்து ரூபாய் தர்ம காரியங்களில் ஈடுபட்டு அதன் மூலமாக புகழை அறியக்கூடிய தன்மை நீங்கள் யார் என்று வெளி உலகுக்கு காண்பிக்கக்கூடிய தன்மை அனைத்து விதமான சுக போகங்களை அனுபவிக்கக்கூடிய தன்மை கலத்திரம் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் கலத்திரமன் என்ன திருமணம் நடக்கப் போகிறது இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சிக்கு அப்புறம் நல்ல ஒரு திருமண பாக்கியத்தை தரக்கூடிய அமைப்பு இருக்கிறது என்ன குரு பார்க்கிறார் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார் இரண்டாம் அதிபதியாக இருக்கார் குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் இணைக்கணும் குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான ஒரு சூழல் நிலவ வேண்டும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறதுனால திருமண தடை இருந்தவர்கள் திருமணத்துக்காக எத்தனையோ அலைச்சல் திருச்சல்கள் எத்தனையோ இஷ்ட தெய்வங்கள் இதெல்லாம் வழிபாடு எடுத்து பரிகாரம் பண்ணோம் அது பண்ணோம் இது பண்ணோம் ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய அத்தனை இதுவும் உங்கள் குல தெய்வத்தினுடைய அருளால் இந்த மாதம் நல்ல சுப விஷயங்கள் நடப்பதற்கான தன்மையை இந்த சுக்கர பயிற்சியானது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தொழிலில் மேன்மை கிடைக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கணும்னா தொழிலில் நல்லா இருக்கணும் இல்லவா தனம் நன்றாக இருக்கணும் இல்லவா அதே தான் உங்களுக்கு தனாதிபதியாக வர்றார் தன காரகனான குரு பகவான் பொருளாதார காரகனான குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு இந்த சுக்கர பயிற்சிக்கு அப்புறம் இருக்கு அப்போ என்ன பெரும் பணம் சம்பாதிக்க போகிறீர்கள் அப்படின்னு அர்த்தம் இதுவரைக்கும் ஒரு லாபம் கிடைக்கலையே தான் என்ன உழைப்பு அந்த உழைப்புக்கேற்ற ஒரு வருமானம் கிடைக்கலையே வருது வருமானம் வருது ஆனால் ஒரு பெரும் பணத்துக்காக எண்ணிக்கொண்டவர்கள் பொருளாதார அபிவிருத்திக்காக நினைத்து இருந்தவர்கள் எல்லாமே உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி பிள்ளனால இந்த கிரகத்தினுடைய தன்மையினால உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுத்தி அமையுமே ஆனால் பொருளாதார ரீதியில் உயர்வை தரும்ங்கிறதுல கருத்துமே இல்லை இன்னும் ஒரு நல்ல சுக போகங்களுடன் இருக்கணும் உங்களுக்கு இந்த கன்னிராசி என்பர்களுக்கு உங்களுக்கு சுக்கர திசை நடக்கிறதா அப்படின்னு பாருங்கள் அல்லது சுக்கர புத்தி நடக்கிறதா அப்படின்னு பாருங்கள் அப்படி நடத்திரு நடந்து கொண்டிருக்குமேயானால் ஒரு தடவை கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய தஞ்சனூரில் வீட்டிருக்கக்கூடிய அந்த அக்னீஸ்வரன் டெம்பிள் இருக்கக்கூடிய சுக்ர பகவானை சென்று வழிபடும்போது நிச்சயமாக இந்த கலத்திரம் சார்ந்த விஷயத்தில் குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் தனம் சார்ந்த விஷயத்தில் சுகபோகங்கள் சார்ந்த விஷயத்தில் எந்த குறைவும் இருக்காதுங்கிறதுல எந்தவித மாற்றுக்கருத்தும் கிடையாது